Hi friends, welcome to B S K Tamil. வாங்க, எவ்வளோ தலை தலை தலைன்னு இருக்குது பாருங்கள் கரிஞ்சிக்குட்டி கீரை. வாங்க பொறிச்சிக்கலாம். நாளைக்கு சமையலுக்கு ஒரு ஒரு வேளைக்கு தேவையான கீரை, அப்புறம் காய்கறிலாம் அறுவடை பண்ணிக்கலாம். பூ பறிச்சுக்கலாம். ஜாதி பூ, சில ஊரில் பிச்சி பூன்னு சொல்கிறாங்க, இங்கே எங்கள் ஊரில் ஜாதி பூ சொல்லுவோம். நல்ல வாசமாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பீர்க்கங்காய் செடி காய் இருக்குது பாருங்கள், நாலு காய் பொறிச்சோம் அன்றைக்கி. இதெல்லாம் பொறிச்சிக்கிறோம். மொபைல் கையில் வச்சுட்டு என்னால் ஒரே கையில் எடுக்க முடியல, கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. அதனால் கீழே வச்சுட்டு பொறிக்கிறத காட்ட முடியல. இது வெண்டைக்காய் செடி. நாலு பீர்க்கங்காய் பொறிச்சாச்சா, கீரையும் பொறிச்சாச்சு. அடுத்தபடியாக சொரக்காய் பொறிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நாலு பீர்க்கங்காய் சொரக்காய் செடிக்கு போகலாம். பூ ஒரு ரோஜா பூ ஒன்றே ஒன்று பூத்துருக்கு. இது பக்கத்தில் தான் சொரக்காய் செடி, தக்காளி செடியெலாம் இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது பிஞ்சி சொரக்காய். இது ஒன்று தான் முத்தல், ஒன்று தான் அளவான இதாக இருந்தது சமைக்கிற அளவுக்கு. இது ஒரு ஒன்று கீழே கிடக்குது. இது வந்து புளிச்சக்கீரை ஃப்ரெண்ட்ஸ், கோங்குரான்னு சொல்லுவாங்கள்ல, அதனால் இது வந்து ஒரு செடி மட்டும் விதைக்கி விட்ருக்கோம். அது வந்து ஒரு பக்கத்து வீட்டோட்ட ஓட்டை விட ஹைட்டாக இருக்குது. பக்கத்து வீட்டு ஓடுது, அந்த ஓட்டுக்கு மேலே ஹைட்டாக இருக்குது. இது ஒரே ஒரு பாவக்காய் இருக்குது. இது பொறிச்சிக்கலான்னு பொறிச்சிக்கிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக இது பிஞ்சு வச்சுருக்குது வெண்டைக்காய். இன்னும் ஒரு நாலு நாள் ஆகும்னு நினைக்கிறேன், நாலு அஞ்சு நாள் ஆகலாம் இதெல்லாம் பொறிக்கிறதுக்கு. அப்புறம் வீடியோவில் காட்டுறேன். அங்கங்கே அங்கங்கே துளசி செடி, கரிஞ்சிக்குட்டி கீரை செடி, தக்காளி செடி எல்லாம் இருக்குது. இது ரெண்டே ரெண்டு பிஞ்சு வச்சுருக்கு. இன்னும் வேறு செடியில் இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் இப்போ தான் ஆரம்பிக்குது. க தக்காளி இன்னும் பொறிக்கிற அளவுக்கு இல்லை, இப்போ தான் ஒரு ஒரு செடியில் பிஞ்சு வச்சுருக்கு. இது வந்து புடலங்காய் கொடி போயிட்டுருக்கு, இன்னும் பூ வைக்கல. இதெல்லாம் பீர்க்கங்காய் கூட போட்ட புடலங்காயெல்லாம் முளைக்கல, என்னன்னே தெரியல. அதுக்கப்புறம் ஒரு மாதம் கழித்து போட்டது, அதனால் இன்னும் பூ வைக்கல. இது கொடிப்பசலை இன்னும் நான் செஞ்சதில்லை, இதுதான் ஃபஸ்ட்டு டைம் வச்சு வந்துட்டுருக்குது. இது வந்து நெல்லிக்காய் செடி மரம், நெல்லிக்காய் மரம். காய் பாருங்கள் எப்படி நிறைய கொத் கொத் காஞ்சி கிடக்குது, காய்ச்சி கிடக்குது. சடை சடையாக பிடிச்சி கிடக்குது பாருங்கள் நெல்லிக்காய் செடி. அதிகமாக யாரும் சாப்பிட்றதில்ல. நாங்கள் நாங்களும் சரி வெளியிலையும் சரி பொறிக்கிறது சிரமமாக போச்சுங்க, எல்லாம் ஹைட்டாக போயிடுச்சுங்க. இது வந்து சீத்தாப்பழம் ரெண்டு தான், ரெண்டு காய் முத்தி இருக்குது. ஒரு ஏழு எட்டு பத்து காய் இருக்குது. நாங்கள் எல்லாம் வெட்டி விட்டுட்டோம். நிறைய காய்ச்சிட்டு தான் இருந்தது. அது ரொம்ப ஓவர் பக்கத்து வீட்டு ஓரமாக வச்சுட்டோங்களா, அதனால் பக்கத்து வீட்டுக்கு போயிடுது. அவங்க முறித்து முறித்து விட்டுட்டு கிடக்குறாங்க. அதனால் நாங்கள் முடிஞ்ச வரைக்கும் எல்லாம் வெட்டி விட்டு சின்ன செடியாக வச்சிட்ருக்குறோம். இப்போ இதில் ரெண்டு காய் பறிக்கிறோம். காய் பறிச்சாச்சு சீத்தாப்பழம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்னைய அறுவடை. Thank you friends, subscribe.